பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு எவ்வளவு அற்புதமான ஆண்டவர் இல்லை? தினந்தோறும் பேசுறாருல, உங்ககிட்ட ஆறுதல் படுத்துறார், தைரியப்படுத்துறார்ல. ஏன் தெரியுமா? உங்க மேல அவர் ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். உங்க மேல பாசமுள்ள ஒரு நல்ல தகப்பன். நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவங்களா இருக்கலாம், அந்த வித்தியாசம்லாம் இயேசுவுக்கு பார்க்க தெரியாது. இயேசுவே அப்படின்னு மனசுல நினைச்சு யார் தேடினாலும் அவங்களுக்கு சமீபமாய் வந்து அவங்களோடு பேசுகிற ஆண்டவர். அவர் உங்க மேல பாசம் வைத்தனால் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். ஒரு பாதிக்கப்பட்ட உள்ளத்தோட, கலக்கத்தோட, உள்ளத்துக்குள்ள அழுது கொண்டு கண்ணீரோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறீங்களா? உங்களோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். மகனே ஏன் அழுகிற, மகளே ஏன் அழுகிற அப்படின்னு ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லு தெரியுமா? முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்துல, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நான் ரொம்ப நொறுங்கி போனேன், என் இருதயமே நொறுங்கி போனது, என் வாழ்க்கையே நறுங்குண்டு போனதுன்னு கலங்குறீங்களா? உங்களுக்கு சமீபமாக இயேசு வந்திருக்கிறார். அவர் உங்க பக்கத்துல வந்திருக்கிறார், பயப்படாதங்க. ஒரு சமயம் ஒரு ஊழியக்காரர் ஒரு அனுபவத்தை சொன்னார். ஜனங்கள் வந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்ப தேவன் ஒரு காரியத்தை அவருக்கு காண்பித்தார். அவங்க எல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கும் போது இயேசு வந்தார். பிரத்யட்சமாய் வந்து முதலாவது ஒரு சகோதரி ஜெபித்து கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு பக்கத்துல வந்து கொஞ்ச நேரம் அவளோட பேசினார். பக்கத்துல வந்து பேசி கண் கரத்தை வைத்து ஆறுதல் படுத்திட்டார். அடுத்து ரெண்டாவது ஒரு சகோதரி ஜெபித்து கொண்டிருந்தாங்க. பக்கத்துல வந்து தூரத்துல இருந்து ஒரு வார்த்தை பேசிட்டு போயிட்டார். மூன்றாவது ஒருத்தர்கிட்ட ஆண்டவர் போய் பார்த்தார், பேசி பொன்முறுவல் பொறுத்தார், அவ்வளவுதான் போயிட்டார். நான்காவது ஒரு ஆளை பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு போய்கொண்டே இருந்தார். இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆண்டவர் நாலு பேர் ஜெபிக்கிறாங்க, நாலு பேர்கிட்ட வித்தியாசமாய் அவர் கிரியை செய்கிறாரே. ஒருத்தரை பார்த்துட்டு அப்படியே போயிட்டாரு, ஒருத்தர் மேல கை வைத்து ரொம்ப நேரம் பேசுகிறார். என்ன ஆண்டவரே நீங்க வித்தியாசம் காமிக்கிறீங்களா? சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், நான் அவருடைய இருதயத்தை அறிந்த தேவன், ஒவ்வொருடைய இருதயத்தை அறிந்து அதுக்கு ஏற்றபடி செயல்படுகிற தேவன். முதலாவது நான் பார்த்த அந்த மகள் இருதய நொறுங்கொண்டு அழுது கொண்டு ஆறுதலுக்காய் ஏங்கி கொண்டிருந்த மகள், என்னுடைய ஆறுதலும் ஆசீர்வாதம் அவளுக்கு தேவை. ஆகவேதான் நான் கரமைத்து ஆறுதல் படுத்தி அவளை ஆசீர்வதித்தேன். ரெண்டாவது மகள் கொஞ்சம் பாடுகளை சகித்து கொள்ளக்கூடியவள், ஆனாலும் இருதயத்துல நொறுங்கொண்டு இருந்ததுனால ஒரே ஒரு வார்த்தை பேசின, அதில் ஆறுதல் அடைந்து விட்டாள். மூன்றாவது மகள் அப்படி அல்ல, கொஞ்சம் விசுவாசத்துல பலமா இருந்ததுனால நான் புன்முறுவல் பொறுத்த ஒரு பார்வை பார்த்து சிரிச்ச உடனே சந்தோஷம் வந்து விட்டாரு. நாலாவது மகள் அப்படி அல்ல, அவர் ரொம்ப விசுவாசத்துல ஸ்ட்ராங், அதனால ஒண்ணு பிரச்சனை இல்லை. ஒரு பார்வை பார்த்த உடனே அவளுக்கு சந்தோஷம் வந்து விட்டதை நான் போயிட்டேன்.
ஒவ்வொருடைய இருதயத்தின் சூழ்நிலைகளை அறிந்து அதுக்கு ஏற்றபடி ஆறுதலை தேறுதலை கொடுக்கிற கர்த்தர் நான் என்று சொன்னார். எவ்வளவு அற்புதமான ஆண்டவர் இல்லை. இருதயம் நொறுங்குண்டு இருதயத்துல கண்ணீரோடு நீங்க நிற்கிறீங்களா? உங்களை யாருக்கும் தெரியாம அழுது கொண்டு இருக்கிறீங்களா? இயேசு உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். உங்க பக்கத்துல வந்திருக்கிறார். உங்க தோள் மேல கை வைத்து சொல்லுகிறார், என் மகளை ஏன் அழுகிறேன், என் மகனை ஏன் அழுகிற, நான் இருக்கிற உனக்கு என்று சொல்லி உங்களை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்துகிறார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறீங்க, நீங்க என்னை ஆறுதல் படுத்துகிற தேவன், நொறுங்குண்ட என் உள்ளத்தை தேறுதல் படுத்துகிற தேவன், உங்களுடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.